சட்டமன்றத்தில் உரை நிகழ்த்தாம ஆளுநர் வெளியே போனது, அது சட்டமன்ற மரபை மீறினதா பல கட்சிகள் இன்னைக்கு கருத்து தெரிவிச்சிருக்காங்க.
ஆமா, அது அது இதுவரை இல்லைல்ல, அப்ப மரபு மீறினது தானே அது. அது ஒரு அநாகரிகமான அணுகுமுறை. அது அது காரணங்கள் தான் ரொம்ப தப்பா இருக்குது. வேற ஒரு பெரிய காரணம் இல்லையே, எதுக்கு சபையை விட்டு வெளியில போனது? நான் என்ன என்னை பொறுத்தவரை நீங்க சட்டசபையை விட்டு வெளியில போனது தமிழ்நாட்டை விட்டே போயிடலாம் நீங்க. ஒரு தேவையில்லாத ஒரு தொங்கு சதை அது. எவ்வளவு காலமா இந்த பிரச்சனை இருக்கு பாருங்க. மக்களால் தேர்வு செய்யப்பட்டு நிறுவப்பட்ட ஒரு அதிகாரம் தான் மக்கள் அதிகாரம், மக்கள் ஆட்சி. அது இல்லாம ஒரு நியமன உறுப்பினருக்கு இவ்வளவு முதன்மைத்துவம் இருக்குதுன்னா இது ஜனநாயகம் மக்களாட்சின்னு பேசுறது ஒரு வெற்று வார்த்தையா இல்லையா? என்ன காரணம் சொல்றாரு சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, எதுக்கு வெளியேறணும், காரணம் என்ன சொல்றாரு?
தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டதாக
சரி, இப்ப நாங்க இது யார் நாடு
தமிழ்நாடு.
முதல்ல? இப்ப என்ன நான் இது ஏன் நாடு? இந்த நாடு திரும்ப திரும்ப கேள்வி, இது இருந்ததா உருவாக்கப்பட்டதா? அப்படி பார்த்தா மொத்தமாவே இது ஏன் நாடு? நான் சொன்னா கூட இந்த இனத்தின் மகன் பெருமைக்கு பேசுறேன்னு சொல்லலாம். ஆனால் அம்பேத்கரை விட இங்க அறிவாசான ஒரு அறிவான ஒரு கல்வியாளர் யாராவது இருக்கான்னா அவரே சொல்றாரு, இந்த நிலப்பரப்பு முழுதும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் தான். இந்த நாடை என் நாடு என்று சொந்தம் கொண்டாடி கொள்ள ஒரு இனத்திற்குத்தான் உரிமை உண்டு, அது தமிழர்களுக்குன்னு சொல்லியிருக்காருல்ல. அதை நீங்க எடுத்து பேச மாட்டீங்க, நாங்க எடுத்து சொல்லும் போதும் கேட்கவும் மாட்டீங்க. அப்படி இருக்கும்போது முதல்ல ஒண்ணு, நான் என் தாய்க்கு மகன், அப்புறம் தான் எங்க அத்தைக்கு மருமகன். இல்லை இல்லை, நீ நாட்டுப்பற்றை உருவாக்கணும்னா நீ முதலில் உன் மொழி மீது, உன் இனத்தின் மீது, உன் நாட்டின் மீது பற்று கொண்டிரு. பிறகு இந்திய நாடு, இந்திய நாடு, நான் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, என் நேஷனாலிட்டி தமிழ், நான் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, நான் என் நேஷனாலிட்டி தெலுங்கு, அப்படி என் நேஷனாலிட்டி கன்னடம், அப்படிதானே நான், அப்படிதானே இந்த நாடு. எதுவுமே இல்லாம நீ வந்து முதல்ல தேசிய இந்தியா ஒரு அது தேசமா கடு, பல தேசங்களின் ஐக்கியமா. அவரவர் தாய்மொழிக்கு முன்னுரிமை இருக்கணும். அதுக்கு தான் இது நாடு, அதுக்கு தான் மாநிலங்கள் மாநிலங்கள் மொழி வழியே தேசிய இனங்கள் நிலங்கள் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு. இங்க முதல்ல அதை பாடணும்னா முதல்ல எங்க அம்மாவுக்கு மகனா இருந்தா தான் நான் அத்தைக்கு மருமகனாக முடியும். அதுக்கு 22 வருஷம் ஆகுது நான் அத்தைக்கு மருமகனாக. என்னை எனக்கு உயிர் உயிர் கொடுத்து உயிர் பால் ஊட்டி வளர்த்த என் தாய்க்கு நான் அன்பும் பாசமும் உண்மையும் காட்டி இருக்கிறதா? அது என்ன ஒரு அடிப்படை இல்லாத இதை வந்து இதுக்கு வெளியில போனா ரொம்ப நல்லது, வெளியில போங்க, மொத்தமாவே போங்கன்னு சொல்லணும்.
முதல்ல அப்படித்தானே நீங்க செய்யணும். இதை நீங்க கர்நாடகால சொல்லிடுவீங்களா? நீங்க சரியான, நீங்க பெரிய ஆண்மகன், நல்ல ஆளுநர், பெரிய இவர், நீங்க கர்நாடகால இதே மாதிரி சொல்லிட்டு நீங்க போயிருவீங்களா? இல்ல வேற இதர மாநிலங்கள்ல இந்த நாட்டு பண்ணை, இந்திய நாட்டுக்குன்னு ஒரு பண்ணு இருக்குதுன்னா அது சரி, அதை இப்போ போடுவாங்களா? போடுவாங்க. போடாம விட்டா அவமதிப்புன்னு சொல்லுங்க, அது ஏன் பண்ணீங்கன்னு சொல்லலாம், அது சரி. முதல்ல என் நாடு, என் நாட்டின் பாடலைத்தான், வாழ்த்து பாடலை போட்டுத்தான், அது என் தாய்மொழிக்கு இருக்கிற வாழ்த்து பாட்டை போட்டுத்தான் அப்புறம் இந்திய நாட்டுக்கு பாட்டை போடணும். அப்ப அதுல கோவிச்சுக்கிட்டு வெளியில போறா ரொம்ப நல்லது, போயிட்டு வாங்கன்னு தான் சொல்லணும். போங்க, வராதீங்கன்னு சொல்லணும்.
இது.